வச்சு ஆரம்பிச்சிருக்காங்க. வாங்க அந்த கூட்டுப்பண்ணையை போய் பார்க்கலாம். அந்த கூட்டுப்பண்ணையில் ஆடு, கோழி, வாத்து, மற்றபடி பெருவடை எல்லாமே வச்சுருக்காங்கன்னு சொன்னாங்க. அதனால் நாங்களும் போய் அந்த ஃபார்ம் விசாரிச்சுட்டு உள்ளே போனால் அதே மாதிரி தான் ஆடு சூப்பராக வச்சுருக்குறாங்க. ஆடு, கோழி எல்லாமே. அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மழை காலம்னு அவங்க தெரியாமல் ஆரம்பித்ததுனால வெயில் காலம் தானே அப்படின்னு சொல்லி சும்மா செட்டுக்கிட்டு போடாமல் சிம்பிளாக ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அந்த செட்டையும் சிம்பிளாக போடுறாங்க பாருங்கள், கட்டுக்கம்பியை வச்சு வேறு லெவலு. அவங்களே அந்த கட்டுக்கம்பியை வாங்கி அழகாக நெருக்கி பின்னி வளையாட்டம் அடிக்கிறாங்க. செட்டும் அவங்களே அடிச்சிருக்காங்க, பிரமாதமாக அடிச்சிருக்கிறாங்க. சின்ன செட்டு தான், பெருசாக இல்லை. ஆட்டுக்கு அதாவது மழை காலம் வந்த இல்லாமல் இருந்ததுனால அவங்க அதை பற்றி யோசிக்காமல் இருந்தாங்க. இப்போ மழை பெஞ்சதுனால செட்டு அடிக்கணுங்கிறது ஆகிப்போச்சு. அதனால் அவங்களே அவசர அவசரமாக சின்னதாக ஒரு என்ன சொல்கிறது, 8க்கு 10க்கு 8 அந்த மாதிரி இதில் ஒரு செட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். கட்டுக்கம்பி நம்மளாக இருந்தால் என்ன பண்ணுவோம்னா வலை வாங்கி காசை கொடுத்து வாங்குவோம், அடிப்போம். ஆனால் அவங்க இருந்த கட்டுக்கம்பி என்ன அதிகபட்சம் எவ்வளோ வருங்க, ஒரு அரை கிலோ வாங்கியிருக்காங்க பாருங்கள். ஒரு 100 ரூபாக்குள்ளே தான் இருக்கும். அந்த கட்டுக்கம்பியை வச்சு இவங்க ஆட்டுக்கு சைடில் மறைக்காமல் கம்பி மட்டும் கட்டி பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்களே ஆச்சரியப்பட்டோம். சூப்பருங்க. இந்த மாதிரி இயல்பாக காசு அதிகமாக செலவு பண்ணாமல் நம்மளே சிம்பிளாக என்ன எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத அவங்க நமக்கு வீடியோவாக காட்டியிருக்கிறாங்க. அதனால தான் இந்த வீடியோவை எடுத்து போடுறோம். நீங்களும் இந்த மாதிரி ஒரு ஆட்டு பண்ணையோ கோழி பண்ணையோ அமைக்கிற மாதிரி இருந்தால் நீங்களே உங்கள் உழைப்பை போடுங்க. அடுத்தவங்களை நம்ம உங்கள் உழைப்பை போட்டு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வேலை முடியுமோ அந்த பட்ஜெட்டில் வேலையை ஆரம்பித்து இந்த செட்டை போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல லாபம் இதை கூட்டுப்பண்ணையில் உங்களுக்கு இருக்குது. இந்த பண்ணையில் மொத்தத்தில் உங்களுக்கு லாபம் இருக்குது. நீங்களாக வந்து வேலை செய்யணும். மற்றபடி ஆள் வச்சு இருக்கிற காசு அதிகமாக இருந்ததுன்னா அந்த வேலையை பண்ணலாம். நம்மக்கிட்ட குறைவாக இருக்குது அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச வேலையை நம்மளே செஞ்சு முடிஞ்ச வரை கடன்லேருந்து வெளியில் வந்து ஆடு வளர்த்து வருமானத்தை தேடுறது சூப்பரான வேலை. அந்த வேலையை தான் இவங்க அந்த ஃபார்மில் செய்கிறாங்க பாருங்கள். சிம்பிளாக சிமெண்ட் ஷீட்டு, பழைய ஷீட்டு வாங்கியிருக்கிறாங்க. நாலா பக்கமும் பூட்டு பூட்டு வச்சு அடித்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. கட்டுக்கம்பியை நேருக்கு நேர் அடிச்சுட்டு அப்புறம் குறுக்க போட்டு அடிச்சிருக்கிறாங்க.